பாடுவேனே வாழ்விலே என் ஆசை நேசரை கண்டேனே. பாடுவேனே வாழ்விலே என் ஆசை நேசரை கண்டேனே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு தேவ ஆசீர்வாதத்தோடு செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
மீண்டும் ஒரு தேவ ஆசீர்வாதத்தோடு செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வருஷத்துக்காய் தேவன் நமக்கு வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆச்சரியமாய் தேவன் நடத்தும்படி, நம்முடைய வாழ்விலே கிரியை செய்யும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். அருமையான வாக்குத்தத்தம் சொல்கிறது, வனாந்தரத்திலும் அவாந்தர வழியிலும் தேவ பிள்ளைகளே தேவனுடைய செயலை கிரியையை நீங்கள் பார்க்கும்படி கர்த்தர் உங்களுக்கு வழிநடத்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார்.
ஆம் தேவ பிள்ளைகளே, அங்கே அந்த வனாந்தரம் அவாந்தர வழி இந்த இரண்டையும் குறித்து அங்கே வசனம் சொல்லுகிற பொழுது நமக்கு ஒன்று புரிகிறது. அங்கே நாம் எதிர்பார்க்க வேண்டிய அல்லது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் அங்கே இருக்கிறது. ஆனால் அவைகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. தேவைகள் நிறைந்ததாய், சுற்றுப்புறம் முழுவதும் தேவ பிள்ளைகளே நெருக்கடி நிறைந்ததாய் காணப்படுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அங்கே வழிகளை உண்டாக்குவேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த உலகத்தின் வாழ்வை குறித்து அவர் நமக்கு கூறிய பொழுது, உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இந்த உபத்திரவமான உலகத்தை குறித்து நமக்கு ஆண்டவர் எச்சரித்து அங்கே புத்தி சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் அங்கே கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நம் வாழ்விலே வனாந்தரம் போன்ற அவாந்தர வழி போன்ற ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் நிற்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உண்டாக்குவேன் என்று தேவன் சொல்லுகிறார். வழிகளை உண்டாக்குவேன், ஆறுகளை உண்டாக்குவேன், நான் ஏற்படுத்தி கொடுப்பேன் என்று தேவன் அங்கே வாக்களிக்கின்றார். ஆகவே இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, இப்படிப்பட்ட தேவனுடைய வழிநடத்தலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் வேதத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே அங்கே வசனம் சொல்கிறது, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம். அருமையான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை செய்ய வேண்டுமாக இருந்தால் முதலாவது தேவ பிள்ளைகளே, நாம் இயேசுவினிடத்திலே பங்குள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். இயேசுவினிடத்திலே உரிமை பெற்றவர்களாக அவரிடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உறவை நாம் பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளாய் நாங்கள் அங்கே காணப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால், அங்கே வேதம் சொல்கிறது, தேவன் அவாந்தர வெளிகளிலும் வனாந்தரங்களிலும் நிற்கின்ற சூழ்நிலைகளிலே கர்த்தர் அங்கே செயல்படுவதற்கு தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். இப்ப செயல்படுகிற தேவன் யாருக்கு அதை செய்கிறார் என்றால், அவரை நோக்கி பார்க்கிற ஜனங்களுக்கு, அவரை பார்த்து அப்பா பிதாவே என்று அழைக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் மகிமையின் காரியத்தை நிறைவேற்ற அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, முதலாவது நாம் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படின்றால் கிறிஸ்துவினிடத்திலே நாங்கள் பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டுமாக இருந்தால் வேதம் சொல்கிறது, நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்னவென்றால் தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலைக்கு காரணமான விடுதலையை தரக்கூடிய ஒருவர், நமக்கு ஜெயத்தை தரக்கூடிய ஒருவர். அவருடைய வல்லமையான கிரியை தான், அவருடைய பாவ மன்னிப்பு தான், அவர் தருகின்ற ரட்சிப்பு தான், அவர் மூலமாய் சிலுவையின் மூலமாய் நமக்கு கிடைக்கின்ற அந்த விடுதலை தான் நமக்கு மேன்மையானது என்பதை நம்பி அவரை பின்பற்றும்படி நாம் அவருடைய பிள்ளைகளாய் நம்மை அர்ப்பணித்த அந்த நம்பிக்கையை தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, நாம் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாக. அங்கே வேதத்திலே நமக்கு கொடுக்கப்படுற அழைப்பு என்ன தெரியுமா? நம்பிவிட்டு நாம் உட்கார்ந்து விட முடியாது. நம்புகிறோம் என்று நாம் சொல்லிவிட்டு உட்கார்ந்துட முடியாது. வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அப்ப முடிவு பரியந்தம் என்றால் எந்த முடிவு பரியந்தம்? தேவன் நமக்கு வாக்களித்தவைகள் நிறைவேறும் வரைக்கும். தேவன் நமக்கு தரப்போகின்ற அல்லது தருவேன் என்று சொன்ன காரியங்கள் தேவ பிள்ளைகளே நமக்கு கிடைக்கும் வரைக்கும், பெற்றுக்கொள்ளும் வரைக்கும், தேவன் அண்டையிலே நாம் சேரும் வரைக்கும் நாம் அங்கே முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. பாருங்க, வனாந்தரத்துல தேவன் பாதைகளை வழிகளை உண்டு பண்ண தேவன் ஆயத்தம். அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டு பண்ணி நமக்கு அங்கே தேவையான மகிழ்ச்சியை, செழிப்பை, புத்துணர்ச்சியை, புது வழியை காண்பிப்பதற்கு தேவன் ஆயத்தம். செத்து போகிற நிலைமையிலே காணப்படுகிற அல்லது பட்ட மரங்களாய் காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையின் நிலைகளிலே தேவன் நீர்ப்பாய்ச்சலான ஒரு நிலையை உண்டு பண்ணி தேவன் அதை செழிப்பாய் மாற்ற தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். அப்படின்னா இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இதை தேவன் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வழியை தேவன் ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு தரும்படி தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா தேவ பிள்ளைகளே? உலகத்திலே உபத்திரவம் உண்டு, அது உண்மைதான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனாலும் அவர் நமக்கு கொடுக்கிற அந்த அழைப்பு என்ன? திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்பிக்கை அடையுங்கள், பலப்படுங்கள். காரணம், உலகத்தை நான் ஜெயித்திருக்கிறேன், என் பிள்ளைகளாகிய நீங்களும் உலகத்தை ஜெயிக்கும்படி நான் கிரியை செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறேன் என்று நம்மை அன்போடு அழைக்கிற ஒரு ஆண்டவருடைய அழைப்பை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். அருமை சகோதரனே, சகோதரி, பெரும்பாலுள்ள ஸ்திரியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ தன்னுடைய வாழ்க்கையிலே அவள் அநேக முறை இந்த தன்னுடைய சுகத்தை பெற்றுக்கொள்வதற்காக முயற்சிகளை அவள் செய்திருந்தாள். வைத்தியர்களுக்கு பணம் செலவழித்தாள், அநேக இடங்களுக்கு அவள் சென்றிருக்கிறாள், அநேக முயற்சிகளை அவள் செய்திருக்கிறாள், அநேக காரியங்கள். ஆனால் ஒன்றும் அவளுக்கு வாய்க்காமல் போன பொழுது, அதிக பணத்தை அவள் செலவழித்ததன் பின்பதாக எல்லாம் தனக்கு தோல்வியுற்றது என்று அவள் அவள் நினைத்தவுடனே அல்லது அவள் அறிந்தவுடனே இப்பொழுது இயேசு என்கிற ஒருவரை குறித்த காரியம், அவரை குறித்த அறிவு அவளுக்கு வந்த பொழுது அவரிடத்திலே அவள் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். ஆனால் சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் இப்படிப்பட்ட அந்த நமக்கு இருக்கிற அந்த நம்பிக்கையை நாம் முடிவு பரியந்தம் உறுதியாய் நாம் பற்றி கொண்டவர்களாய் நாம் செயல்படுவோமாக இருந்தால் அவரிடத்திலே பங்குள்ளவர்களாக நாங்கள் மாற முடியும். இங்கே இந்த இந்த பெண் என்ன செய்கிறாள்? இயேசுவை பற்றி அறிந்திருந்தாள். இயேசுவினுடைய வல்லமையின் கிரியைகள் அவளுக்கு தெரிந்திருக்க வேண்டுமானால் அவளுக்கு தன்னுடைய பிரச்சனையும் அவளுக்கு புரிந்திருந்தது, தன்னுடைய குழப்ப நிலை அவளுக்கு தெரிந்திருந்தது, தன் வியாதி அவளுக்கு தெரியும், தன் சூழ்நிலை அவளுக்கு தெரியும், சமூகத்திலே சமுதாயத்துக்குள்ளே மக்களுக்குள்ளே தான் செல்லக்கூடாது என்பதையும் அவள் அறிந்திருந்தாள். ஆனால் இங்கே வேதம் சொல்கிறது, இயேசுவினிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான் கொண்ட நம்பிக்கையும் நான் உறுதியாய் பற்றி கொண்டு தொடருகிற என் வாழ்க்கையும், அதாவது அந்த விசுவாச ஓட்டமும் தான் எனக்கு விடுதலை தரும் என்று அவள் நம்பினவளாக வேதம் சொல்கிறது, சகல தடைகளையும் அவள் அங்கே உடைத்து தேவனுடைய சமூகத்தை நாடும்படி அவள் அங்கே செயல்படுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். என்றால் அங்கே சீஷர்கள் சொல்கிறார்கள், என்னை தொட்டது யார் என்று இயேசு கேட்ட உடனே அங்கே அவர்கள் ஆண்டவரை பார்த்து சொல்றார்கள், ஆண்டவரே உம்மை அநேகர் நெருக்கி கொண்டிருக்கு. அப்ப அநேகர் நெருக்குகிற, அதாவது அவளால் உள்ளே சென்று அவரோடு பேச முடியாத ஒரு நிலை, அவரை பார்க்க முடியாத ஒரு நிலை. ஆகவே இவள் என்ன செய்கிறாள்? கொண்ட நம்பிக்கையிலே உறுதியாய் அவள் நின்றவள் அவரை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், அவரிடத்திலே சொல்ல வேண்டும், அவரிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டும், அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அங்கே இருந்த தடையை உடைத்தவளாக, அந்த தடையை மேற்கொண்டவளாக அவள் இயேசுவினிடத்திலே அந்த வஸ்திரத்தை தொட்டு அவள் சுகம் பெறுகிறதை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவன் இப்படிப்பட்ட ஒரு மகிமையின் காரியத்தை தேவன் செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு அவருக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவின் கிறிஸ்துவுக்கு பங்குள்ளவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு தேவ பிள்ளைகளே நீங்கள் மகிமையின் பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? அவர் வல்லமை உள்ள தேவனாக உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிற பொழுது அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு ஜீவன் உள்ள தேவனிடத்திலே நம்பிக்கை கொண்டவர்களாக விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் வனாந்தரமான வாழ்க்கையிலே அவாந்தர வழிகளிலே நிற்கதியாய் தனித்து நிற்கிற சூழ்நிலையிலே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், தேவனிடத்திலே நான் நம்பிக்கை வைத்து கர்த்தரண்டையில நான் திரும்ப நான் விரும்புகிறேன், கர்த்தரை நான் நேசிக்கிறேன், அவரை என் இரட்சகராய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நாங்கள் இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு மகிமையின் விடுதலையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இன்றைக்கு நடத்துவார். ஆகவேதான் அந்த வசனம் சொல்கிறது, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை, அந்த நம்பிக்கை தேவ பிள்ளை அதை தொடர்ந்து விசுவாச பயணத்தை செய்வதற்கு அந்த நம்பிக்கையிலே உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் இந்த நாளிலே உங்களை நடத்தும். ஆகவே இயேசுவுக்கு பங்குள்ளவர்களாக நம்மை மாற்றுகிற வழியிலே வேதம் சொல்கிறது, இங்கே நாம் பெற்றுக்கொள், அதாவது இங்கே ஒரு பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் நாங்கள் இருப்போமாக இருந்தால், ஏன்னா வனாந்தரத்திலும் அவாந்தர வழியிலும் ஏதாவது நடக்க வேண்டுமாக இருந்தால் அதிசயத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. அங்கே ஒத்தாசை செய்வதற்கு யாரும் நமக்கு அருகில் இருக்க போவதில்லை. ஆனால் இந்த தேவ பிள்ளைகளே, இதை தேவன் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். அதிசயம் செய்ய தேவன் ஆயத்தம், அற்புதம் செய்ய தேவன் ஆயத்தம், உங்களுக்கு விடுதலை தர தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறீர்களா? இந்த மாதத்திலே, இந்த வருஷத்திலே தேவ பிள்ளைகளே, இந்த மா வருஷத்தின் முதல் மாதத்திலே நம்புங்கள், தேவன் நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் விண்ணப்பத்தோட மட்டுமல்ல, எதிர்பார்ப்போட நம்பிக்கையோட உறுதியாய் பற்றி கொண்டு இருப்பீர்களாக இருந்தால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் விசுவாசிப்போம், நம்புவோம். இந்த வருஷத்திலே, இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களும், வருஷத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் தேவனுடைய கிரியை உங்கள் வாழ்க்கையிலே அங்கே உண்டாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவேதான் வாக்குத்தத்த வசனம் சொல்கிறது, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று தேவன் சொல்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்தில, நீங்கள் இருக்கிற தேசத்திலே அல்லது நீங்கள் இருக்கிற பட்டணத்திலே எப்பேற்பட்ட நிலையிலே நீங்கள் காணப்பட்டாலும் எங்கும் எத எந்த இடத்திலிருந்தும் உங்களுக்கு ஒத்தாசை வரப்போவதில்லை என்று நீங்கள் நினைத்திருந்தால் தேவ பிள்ளைகளே நம்புங்கள், தேவன் அவருடைய பங்குள்ளவர்களாய் இருக்கிற கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கு தேவன் அங்கே கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காய் ஆயத்தம் பண்ணின ஒவ்வொரு காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தர இருக்கிற அந்த மேன்மையின் ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை தேவன் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு தேவ வல்லமை, ஒரு தேவ கிருபை ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை, உம்மீது வைத்த நம்பிக்கை ஆண்டவரே இன்றைக்கு கடைசி வரை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே உமக்கு பங்குள்ளவர்களாக மாறும்படி தங்களை அர்ப்பணித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை, ஒவ்வொரு குடும்பங்களையும், அவர்கள் வீடுகளிலே இருக்கிற எல்லா தடைகள் நீங்கும்படியாக உம்முடைய நாமத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். வல்லமையாய் தேவன் கிரியை செய்யும், வல்லமையாய் தேவன் நடத்தும், உம்முடைய வல்லமையின் கிரியைகளை காண்பிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.